ராமசுப்பிரமணியன். 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள், 10 தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு, விசாரணை மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கு என்று காவல்துறை சொல்கிறார்கள். ஆனால் கைதாக இருக்கிற அல்லது சரணடைந்திருக்கிற 8 பேருமே உண்மையான குற்றவாளிகள் அல்ல, உண்மையான குற்றவாளியை கண்டறிய வேண்டும் என்றும் சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பிலே, ஆம்ஸ்ட்ராங் தரப்பிலே வலியுறுத்துகிறார்கள்.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். உயர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை முதலில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு முன்பு பேசிய நண்பர்கள் எல்லாருமே பேசியது அவருடைய பல கோணங்களிலே அவருடைய சிறப்பான செயல்பாடுகளை பற்றி பேசினாங்க. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு அவர் செய்த செயல்கள், அவர் செய்த உதவிகள் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே எடுத்து உரைத்தார்கள். அடுத்ததாக நான் படித்த சில விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த இனத்திற்காகவே மட்டுமே உழைக்கவில்லை, பலருக்கும் மற்ற எல்லோருக்குமே உதவி செய்திருக்கின்றார் அப்படின்லாம் பார்க்கிறேன். அதனால அந்த நல்ல எண்ணம், நல்ல செயல்பாடுகளை நாம் பாராட்டத்தான் வேண்டும். இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு கொடூரமான கொலை. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறுவது என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது என்றுதான் நான் சொல்வேன். இந்த நேரத்துல இந்த மீடியா ட்ரையல் என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாக நான் பார்க்கின்றேன். அதாவது இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும், போலீஸ் தரப்பு சொன்னது தவறு அப்படின்னு பேசுவது, அல்லது நாமளா ஒரு கற்பனை செய்து கொண்டு இப்படி நான் நிச்சயமாக இது ஒரு பொலிட்டிக்கல் காரணங்களுக்காகவே அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று பேசுவது சரியா என்பது எனக்கு ஐயப்பாடு நிச்சயமாக இருக்கின்றது.
சார், ஒரு தெளிவுபடுத்திடுறேன்.
போலீஸ்
இந்த மீடியாவை பொறுத்த வரைக்கும் காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அதை சொல்லியிருக்காங்க. இது அரசியலோ ஜாதியோ பின்னணி இல்லை. இன்னும் சொல்லியிருக்காங்க, தென் மாவட்டங்களை சார்ந்த யாரும் இந்த 8 பேர்ல கைது செய்யப்பட்டவர்களை யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் காவல் ஆணையர் இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்காரு.
கரெக்ட் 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 நான் அதை தான் நானும் சொல்கின்றேன். இப்ப இன்னைக்கு வருகின்ற தகவல் என்னன்னா, ஒரு ஆற்காடு சுரேஷ் என்பவர் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கொலை செய்யப்பட்டதற்கு அவருடைய சகோதரர், அவர் பேர் பாலு என்று நினைக்கின்றேன், அவர் ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய சகோதரர் இறந்து போய்விட்டாரே என்பதற்காக ஒரு பழிக்கு பழி என்கின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கின்றார் என்பது பார்க்கின்றோம். ரெண்டு விஷயத்தினால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றாக செய்திகள் வருகின்றன. ஒன்று, தன்னுடைய சகோதரர் கொலை செய்யப்பட்டது என்பது மிகப்பெரிய துயரத்தை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ரெண்டாவது, இவருக்கு இந்த பாலுக்கே கொலை நிகழ்த்தப்படலாம் என்ற ஒரு செய்தி வரும்பொழுது அவருடைய மனைவி கூட அவரை விட்டு விட்டு போயிட்டாங்க. அதுவும் மிகப்பெரிய துயரத்தை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே மன அழுத்தத்துல எப்படியாவது உயர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பழிக்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே அவர் ஈடுபட்டு அதிலே அவர்தான் நாம் சொல்ல முடியாது. ஆனால் அது ஏன்னா அவர் சரண்டராகி இருந்தாலும் கூட
இல்லை சார், இப்போ இல்லை நீங்கள் சொல்கிறது அது ரெண்டு குழுக்கள் இல்லை ரெண்டு தரப்புக்கு இடையிலான மோதல் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு இதற்கான வழிவகுத்து விட்டது இல்லை.
எஸ் எஸ் எஸ்
இப்போ குற்றச்சாட்டு எங்கே வருதுன்னா, காவல்துறை இதை கணிக்க தவறிவிட்டது, பாதுகாப்பு கொடுக்க தவறிவிட்டது, ஒரு உயிரை காப்பாற்ற தவறிவிட்டது. அந்த காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. முதலமைச்சர் ஏன் காவல்துறையை சரியாக நிர்வகிக்கவில்லை என்கிற கேள்வி வருது.
இல்லை இல்லை, இது வந்து இது நீங்க சொல்லுகின்றது மற்ற பேர் சொன்னது கூட சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும்பொழுது நிச்சயமாக அது நடைமுறைப்படுத்த வேண்டும் தான். பாதுகாக்கப்பட வேண்டியது என்பது அரசாங்கத்தினுடைய தலையாய கடமை என்பதில் ஒரு சந்தேகமுமே கிடையாது. இருந்தாலும் கூட எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்துலையும் வந்து அரசாங்கம் உள்ள நுழைஞ்சு அதை சரி செய்திட முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. உதாரணமாக நான் யாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருமே வருத்தப்பட்ட சமாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி படுகொலை, அதற்கு எவ்வளோ போலீஸ் அபிஷியல்ஸ்லாம் இருந்தாங்க, பாதுகாப்பு படை இருந்தது. இவைகளெல்லாம் தாண்டி ஒரு பயங்கரமான படுகொலை, இன்டர்நேஷனல் ராமினிபிகேஷன் ஏற்படுத்திய படுகொலை என்பது தமிழ்நாட்டில் தான் நடந்தது. இந்திரா காந்தியை சுட்டு கொன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு வீரர் தான் சுட்டு கொல்றாங்க. இப்படி அதே போல பாஜக அவருடைய தலைவர் இதுல மகாராஷ்டிரால அவருடைய சகோதரராலே கொலை செய்யப்படுகின்றார். இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால எல்லா இடத்துலையும் வந்து அரசாங்கத்தால எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க இயலுமா, அதுக்கு இப்போ இன்புட்ஸ் கிடைக்குமாங்கிறதெல்லாம் தெரியாது. நாம வந்து நமக்கு இருக்கிற அந்த வருத்தத்தின் காரணமாக அல்ல கோபத்தின் காரணமாக இதை வந்து போலீஸ் சொன்னதெல்லாம் நாம் புறந்தள்ள வேண்டும், அவர்கள் சொல்வது எதுவுமே ஏற்க இயலாது அப்படின்னு நம்ம எப்படி பேச.
சார், திரு ராமசுப்பிரமணியன் சார், இங்கே என்ன கேள்வி பெருசாக வருது அப்படின்னா, கூலிப்படைகளுடைய கொலைகள் என்பது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கு. ஒன்று, குக்கிராமங்களில் கூட கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக இருக்கு, பயன்பாடு அதிகமாக இருக்கு.
எஸ்,
இது இரண்டையுமே ஒரு இந்தியாவில் உலகளாவிலேயே மனித வளம் மிக்க நாடாக இந்தியா இருக்கு, அதில் தமிழ்நாடும் இருக்கு. சிறந்த மனித வளம் உள்ள மாநிலத்தில் மக்கள் இப்படி போதைப் பொருட்களுக்கும் அல்லது கூலிப்படைகளுடைய ஆட்களாக போவது வந்து ஒரு சமுதாய சீர்கேடாகவும் மாறுது. இதை கட்டுப்படுத்த வேண்டியது, கண்காணித்து தடுக்க வேண்டியது அரசு தானே. அதை ஏன் செய்யலை?
இல்லை அதெல்லாம் கரெக்டு தான்.
இந்த 3 ஆண்டுகளாக இல்லை, கடந்த சில ஆண்டுகளாகவே இது இருக்கு.
இல்லை இல்லை, இது வந்து இப்ப வந்து நீங்க பேசுகின்ற பேச்சு எல்லார் மனதிலும் இருக்கு. நீங்க ஏதோ உங்களுடைய ஒரு ஆதங்கம் ஒண்டி அல்ல, இது வந்து பொதுமக்கள் பலருடைய ஆதங்கமாகத்தான்.
இப்போ அந்த மக்கள் குரல் தான் என் குரல், என்னுடைய தனிப்பட்ட குரல் இல்லை இது.
இல்லை, நான் அதுதான் நான் சொல்றேன். நீங்க பலருடைய ஆதங்கத்தை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள் என்றுதான் நானும் சொல்றேன். ஆகவே அது ஒரு புறம் இருக்குன்னாலும் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறதுங்கிறது எத்தனையோ காலமா இருக்கு சார். காமராஜர் காலத்திலேருந்தே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா எனக்கு அதை பத்தியும் தெரியும். அவர் இருந்த காலத்திலேயே கூட, இந்த காமராஜர் காலத்திலேயே கூட கள்ளச்சாராயம் அந்த சாவு என்பதெல்லாம் நடந்ததெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஆடி அமாவாசை அன்னைக்கு 1967ஆம் வருஷம் 140 பேர் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. இதெல்லாம் நம்ம செய்திகள். அது நம்ம அப்பா திரு அண்ணாதுரை அவர்கள் முதல்வராக இருந்தார். அவரே நடுங்கி போயிட்டார், என்ன எப்படி இவ்வளவு பெரிய பயங்கரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது நீங்க எடுத்துட்டீங்கன்னா தொடர்ந்து 71 அது டாக்டர் கலைஞர் பீரியடாக இருக்கட்டும், அல்லது எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், அல்லது ஜெயலலிதா காலமாக, எல்லா நேரங்களிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது வந்து திரு இதயத்துல்லா சொன்னது போல திருடனாய் பார்த்து திருந்தினால் தான் உருப்படுங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம தவறான பாதைகள் செல்கின்றவர்கள் அவர்களாகவே திருந்தினால் தான் உண்டே ஒழிய இதை வந்து
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, இந்த வாதம் எந்த அளவுக்கு ஏற்படுதுன்னு தெரியல. ஆனால் அது போன்ற ஒரு குற்றங்களுக்கான தோற்றுவாய் வராமல் இருக்கணும். சமூகத்தில் அந்த மாதிரி நிலைமை வர்றதுக்கு காரணம் என்ன? வேலைவாய்ப்பின்மையா, கல்வியின்மையா, என்ன என்பதை ஆராயணும். அதனுடைய தோற்றுவாயே கண்டறிந்து தடுக்கணுங்கிறதான அரசுடைய கடமையாக இருக்கணும்.
இல்ல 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 ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரு நிமிஷம்.
இதுல ஒரு சின்ன
இது வந்து
சார் ஜக்கையன் வர்றேன், இருங்க ஜக்கையன் வர்றேன், அவர் பேசிட்டு வர்றேன்.
தலையீடு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கல்வி கொடுக்கப்படும், தரமான கல்வி கொடுக்கப்படுகின்றது அப்படிங்கிறது யாருமே அதை வந்து ஐயப்பாடே கிடையாது. இன்னைக்கு ஒரு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 50% மேல போயிருக்குன்னா அதெல்லாம் இன்னைக்கு பாராட்டி தான் ஆகணும். அது வந்து ஈவன் ADMK பீரியட்லயே அது ஒரு 49-48% ஆச்சு. இப்போ ஒரு 2% கூடமாக ஆயிருக்கு. அதனால யாரையும் நாம வந்து குறை சொல்ல முடியாது. அதனால் கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல கல்வி கொடுக்கப்படுகின்றது.
சரி,
அதே போல வேலை வாய்ப்புகள் அதிகமாக ஒரு ஒரு நேரத்திலையும் ஏறிக்கொண்டுதான் இருக்கின்றது. அதனால நீங்க எல்லாத்தையும் நீங்க ஒட்டு மொத்தமா போட்டு அதனாலதான் என்னோ வேலை வாய்ப்பே இல்லாத மாதிரியும் தரமான கல்வியே இல்லாத மாதிரியும்.
இல்லை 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 சார், நான் அப்படி நான் வேலை வாய்ப்பு இல்லை கல்வி இல்லைன்னு சொல்ல வரல. என்ன காரணம் என்பதை கண்டறிந்து தடுக்க வேண்டும், நிகழாமல் கண்காணிக்க வேண்டும், தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு அரசனுடைய கடமையாக இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன்.
எஸ் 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 அதற்கு இப்ப இருங்க, அதுக்கு தான் நான் ஒரு இப்ப நம்முடைய முதல்வர் அவர்கள் கொடுத்த ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இப்ப அந்த சமீபத்தில் நடந்த அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல பாத்தீங்கன்னா அதற்காக ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது complete they will go into the details fully and they will give a report. இது என்ன நடந்தது, எப்படி அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது வந்து ஏதோ இந்த அரசாங்கம் தான் பண்றதுன்னு நினைக்காங்க. எப்பவுமே பிரச்சனைகள் என்று வரும்பொழுது அதற்கு ஒரு கமிட்டி அதை வந்து ஆராய்வது என்பது நியாயமான ஒரு போக்காகத்தான் நாம் எடுத்துக்கணும்.
சரி சரி, அந்த கமிஷன் போடுறதுக்கு அப்புறமும் ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க, ஒரு பிரச்சனையை ஆற போடணும்னா.
அது சொல்லுவாங்க சார், அது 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 இருக்கத்தான், யார் பேசினாலும் இருக்கத்தான் செய்யும். அதோட இல்லாம இப்ப இந்த மாதிரி ஒரு கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னா, உதாரணமா நான் சொல்றேன், எனக்கு இருக்க அருகில இருக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துல ஹிந்துல ஒரு எழுதியிருந்தா அந்த இடத்துல மண்ணிவாக்கம், படப்பை போன்ற பகுதிகள்லாம் எவ்வளவு கொலைகள், ஒரு 28-30 கொலை அவங்களே லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இந்த மண்ணிவாக்கம் அப்படிங்கிற ஏரியாவை என்ன செய்ய வேண்டும் என்றால் அது மண்ணிவாக்கம் என்பதை மோடர்வாக்கம் என்றே மாற்றிவிட வேண்டும் என்று ஹிந்துவில் எழுந்தாங்க.
சரி
அந்த மாதிரிலாம் ஒரு மோசமான நிலை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அது காலப்போக்கிலே நீங்க சொன்னது போல வேலை வாய்ப்புகள், பொருளாதார ரீதியாக மேம்படுதல், இவைகளெல்லாம் சரி செய்ய இயலும் என்று நான் கருதுகிறேன்.
சரி சார். திரு ஜக்கையன் குறிக்கிறார், வரேன் சார்.
அதனால இதுக்கெல்லாம் உடனே
போகலையா? உளவுத்துறை கொண்டு போயும் சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்டுகொள்ளாமல் விட்டுட்டா என்பதெல்லாம் காவல்துறை சார்ந்த கேள்வி. அவர்கள் கொடுக்கிற விளக்கத்தை பொறுத்தா நாமே. திரு ராமசுப்பிரமணியன் தொடருங்க.
அதான் அதை நான் ஆரம்பத்திலே சொன்ன திரு ஜக்கையன் அவர்கள் பேசின போது கூட அவருடைய பல்வேறு செயல்பாடுகளை பத்தி, சிறப்புகளை பத்தி எல்லாம் பேசினார். நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அவரை சுருக்க வேண்டாம். அது ஒரு இதோ தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தானை தலைவர் அப்படிங்கிற மாதிரி இல்லாம பல பேருக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள், ரொம்ப கஷ்டமான நிலையில இருக்கக்கூடியவர் எல்லாருக்கும் உதவி செய்திருக்கிறதா தான் நாம் படிக்கிறோம். அதனால இது வந்து பயங்கரமான, அதை யாருமே நியாயப்படுத்த முடியாது, அதை வந்து சரி என்றும் யாராலையுமே சொல்ல முடியாது.
சரி
ஆனால் இப்ப வந்து நீங்க அதற்காக போலீஸ் சொல்ற ரிப்போர்ட் எல்லாம் சரியே கிடையாது, அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஏதோ ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரிஸை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நாம எப்படி எடுக்க முடியும்? எப்படி நாம அதுக்குள்ளேயே நம்ம அந்த மாதிரி ஒரு முடிவை நம்ம எடுக்க முடியும்? அது வந்து let law take its own course என்கின்ற மாதிரி தான் இருக்கணுமே அல்லாமல் அதை விட்டுட்டு நாம வந்து எடுத்த உடனேயே அந்த போலீஸோட தரப்பு ஸ்டேட்மெண்ட்டையே புறந்தள்ளுவது என்பது நியாயமற்றது என்று நான் ஃபீல் பண்றேன். அதனால தான் நான் சொன்னேன், இந்த மீடியா மூலமாக ஒரு ட்ரையல் நடத்துவது. நான் நீங்கன்னு சொல்லலை நண்பரே, நெறியாளர் நான் சொல்கின்றேன், நீங்க நான் சொல்லலை.
சரி சரி
உங்கள் இந்த மீடியா மூலமாக ஒரு தனி ட்ரையலாக நடந்து கொண்டிருப்பது என்பது தவறு. அது let the trial be continued by the police and the appropriate.
sir. இப்போ இல்லை நம்ம இந்த வழக்கை மட்டும் சொல்ல, இந்த வழக்கையில் இந்த வழக்கினுடைய போக்கை நம்ம பேசல. இது போன்ற நடக்கின்ற நிகழ்வுகளை முற்றிலும் தடுக்கணும். கூலிப்படைகள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கூலிப்படைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூலிப்படைகளை கட்டுப்படுத்த வேண்டிய, ஒடுக்க வேண்டிய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அதுதான் கேள்வி. மீண்டும் மீண்டும் கூலிப்படையுடைய கொலைகள் செய்தித்தாளில் படிக்கிறோம். அது வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? உளவுத்துறை சரியில்லைன்னு திரு ஜக்கேன்னு சொல்றாரு. ஒட்டுமொத்தமாக காவல்துறையில் ஒரு அங்கம் தான் உளவுத்துறை. உளவுத்துறை என்பது எல்லோருக்குமே சாதாரண பாமர மக்களுக்கு அது காவல்துறை என்று சொன்னால்தான் புரியும். காவல்துறையில் ஒரு பிரிவாக தான் இருக்கு உளவுத்துறை. காவல்துறை என்ன செய்கிறது அப்படிங்கிறதான கேள்வியாக வரணும். ஏன் உளவுத்துறையை நோக்கி மட்டும் அந்த கேள்வியை வைக்கணும்?
எஸ், அதாவது இது வந்து டெஃபினட்டா it should be addressed to the police department. அவங்க அதுக்கு தகுந்த ஆன்சர் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து கூலிப்படை என்பது ரொம்ப பெருகிவிட்டது. இது கொஞ்சம் கொஞ்சம் நாளாகவே நம்ம இதே தொழிலா சொன்னது போல நாளுக்கு நாள் இது ஏறிக்கொண்டே தான் போறது. பாப்புலேஷன் ஏறுறது போல கூலிப்படை எண்ணிக்கையும் கூடவே போய் கொண்டிருக்கின்றது. இது வந்து இன்னும் சொல்றேன் சார், ஜான் எஃப் கென்னடி எப்படி இதை கொலை பண்ணாங்க தெரியுமா? அது அது அங்க இருக்கிற செக்யூரிட்டி மாதிரி எங்கேயுமே கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எங்கேயுமே அந்த அளவுக்கு செக்யூரிட்டி கிடையாது. இருந்தாலும் கூட அவர் எப்படி கொலை பண்ணாங்க? அங்கேயும் அங்க ஒரு கூலிப்படையை ஏதோ வச்சுதான் கொலை பண்ண, யாரு பின்னாடி யாரோ உட்காந்து ஏகே கொண்டிருந்தா.
இல்லை சார், அது அமெரிக்கா எல்லா நாடுகள்லையும் இருக்குதான் இன்னைக்கு வரைக்கும்.
அதை தான் சார் நான் சொல்றேன். நீங்க
ஏமனில் கூட வந்து அமெரிக்காவுடைய படைகள் போகிறதெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் சார் அரசும் காவல்துறையும் அவர்களோட ஒரு அடி முன்னாடி தானே நம்ம போகணும்.
இல்ல சார், இல்ல இல்ல சார், அதை தடுக்க சார் நான் வந்து தடுக்க முழுமையாக தடுக்க இயலுமாங்கிறது எனக்கு I have my own doubt sir.
சரி, பேசலாம் சார்.
ஆனாலும் கூட இதை வந்து நிச்சயமாக இது ஒரு மிக சீரியஸான இஷ்யூ எடுத்துன்னு இன்னைக்கு நம்ம முதல்வர் அவருடைய ட்வீட்ல, ஐ மீன் அந்த எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டது போல வெகு விரைவிலே நான் அந்த யார் யார் அந்த தவறுகளை செய்தார்களோ அவர்களை தண்டித்து அவர்களை கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
சரி, ம் சரி சரி சார், சரி. இந்த குற்றம் இல்லை, இது போல் எந்த குற்றமும் நடக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த விவாதத்தினுடைய மைய புள்ளி.
எஸ், எக்ஸாக்ட்லி
திரு
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதை தான் நம்மளுடைய முதல்வரும் சொல்லியிருக்கின்றார். நாம வந்து அதுக்கு நாம் நிரம்ப மதிப்பு
சரி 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 சசிரேகா,
ஜக்கையன்
தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
சரி, வரவேற்கிறேன்.
அவர்கள்.
திரு ராமசுப்பிரமணியன், நிறைவு கருத்து மிகச் சுருக்கமாக.
இது ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ் இஷ்யூவாக தான் இருக்கின்றது. இதை வந்து நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்கணும். இப்ப எல்லாரும் சொல்றாங்க இந்த பாலு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அது உண்மையா இல்லையா, அல்லது உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை விரைவிலே கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி செய்து அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை சார்.
நன்றி சார், நன்றி.